டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் ஜென்ரல் ஸ்டடீஸ் என்று சொல்லக்கூடிய பொது அறிவு பகுதியில் முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பை பற்றி பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு என்ற அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பை பற்றி பார்த்து வருகிறோம் நண்பர்களே. ஏற்கனவே இரண்டு வீடியோக்கள் அதில் பதிவிடப்பட்டுள்ளது. இது மூன்றாவது வீடியோவாக பதிவிடப்படுகிறது. அதாவது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு பார்ட் த்ரீ வீடியோவாகும். இதை பற்றி இப்போது அதனுடைய தொடர்ச்சியான வீடியோ தான் இது நண்பர்களே, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோவில் பாரதியார் என்பதை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு பாரதியார் சுதேசிமித்திரன் பத்திரிகையின் துணை ஆசிரியராக பொறுப்பேற்றார். அதிலிருந்து அவருடைய பத்திரிகை வாழ்க்கையோடு அரசியல் வாழ்க்கையும் துவங்கியது எனலாம். வங்கப் பிரிவினையை எதிர்த்து வங்கத்தை பாராட்டி அவர் எழுதிய முதல் கவிதையை அப்பத்திரிகையில் வெளியிட்டார். வாரணாசி காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டு சென்னை திரும்பும் முன்னர் கல்கத்தா சென்று சுவாமி விவேகானந்தரின் பிரதம சிஷ்யையான சகோதரி நிவேதிதாவை சந்தித்தார். வங்க பிரிவினை எதிர்ப்பிலே பிறந்த சுதேசி இயக்கத்தை ஆதரவோடு வரவேற்றார் பாரதியார். பக்கிம் சந்திரரின் வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்தும் சக்கரவர்த்தினி மாத இதழில் வெளியிட்டார். தாயே வந்தே மாதரம் என்ற பாடலையும் புனைந்தார். ஜி சுப்பிரமணிய ஐயர் சுதேசி இயக்க வளர்ச்சிக்கென நிதி திரட்டும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்ட போது அவரது நடவடிக்கையை ஆதரித்தும் பாராட்டியும் இந்தியா பத்திரிகையில் எழுதினார். வ உ சி வாங்கிய கப்பல்களை பாரத தேவி பெற்றெடுத்த இரண்டு தவ புதல்வர்கள் என்று வர்ணித்தார். தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் பிரதிநிதியாக திகழ்ந்தவர் பாரதியார். அவரது இந்தியா பத்திரிகை தீவிரவாத கட்சியினரின் போர் முரசாக ஒலித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டிசம்பர் மாதம் நடைபெற்ற கல்கத்தா காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டார் பாரதியார். அக்கூட்டத்தின் தலைவராக ஸ்டெட் என்ற ஆங்கிலேயரை நியமிக்க வேண்டும் என்ற மிதவாதிகள் மேற்கொண்ட முயற்சியை மூடத்தனம் என்று கண்டித்தார். அதேபோன்று தீவிரவாதிகள் வெளிநாட்டு பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் என்று கல்கத்தா காங்கிரஸில் கொண்டு வந்த தீர்மானத்தை எதிர்த்து மிதவாதிகளையும் சாடினார். தென்னகத்துக்கு வருகை தந்து வங்கத்து தீவிரவாதிகளின் தலைவரான பிபின் சந்திரபாலரை பாரதியார் ஆந்திராவுக்கு சென்று சந்தித்து சென்னைக்கு அழைத்து வந்தார்.
லாலா லஜபதி ராய் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது ஆங்கிலேய அரசாங்கத்தை கண்டித்தும் ராயின் தியாகத்தை பாராட்டியும் லஜபதி ராய் துதி, லஜபதி ராய் பிரப பவம் என்ற கவிதைகளை புனைந்தார். மிதவாதிகளை கேலி செய்தும் தீவிரவாதிகளை புகழ்ந்தும் பல பாடல்களை இயற்றினார் பாரதியார். சூரத் காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டு திரும்பிய பாரதியார் அங்கு மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட அமளி பற்றி விரிவாக எழுதினார். எங்கள் காங்கிரஸ் யாத்திரை என்ற நூலை வெளியிட்டார். புதிய கட்சியினரின் கோட்பாடுகள் என்ற திலகரின் ஆங்கில சொற்பொழிவை தமிழில் மொழிபெயர்த்தார் பாரதியார். நண்பர்களே, இந்த வரிகள் அனைத்தும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. நேரடியாக இவை டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் அப்படியே கேட்பார்கள் நண்பர்களே, கேட்டு பயன்பெறுங்கள். அதற்கடுத்து தேசிய தீவிரவாதிகள் கட்சியின் தென்னக செயலாளரான வ உ சி தீவிர பிரச்சாரத்திலும் போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்த போது அழைப்பின் பேரில் நெல்லை கலெக்டர் விஞ்சை சந்தித்ததை தேசபக்தனுக்கு ஆங்கிலேயன் சொன்னது, ஆங்கிலேயனுக்கு தேசபக்தன் சொன்னது என்ற தலைப்பில் பாடினார் பாரதியார். வ உ சி, சிவா ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்து பின்னர் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்ட போது பாரதியார் நெல்லையிலேயே தங்கியிருந்து பல நாட்கள் நீதிமன்றத்திற்கே சென்று வழக்கு விசாரணையை கவனித்து வந்ததோடு இல்லாமல் வ உ சி, சிவா ஆகியோருக்கு சார்பாக சாட்சி சொல்லவும் தயாராகி இருந்தார். வழக்கு முடிந்த பின் வ உ சிக்கு நாற்பது ஆண்டும் சிவாவுக்கு பத்தாண்டும் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போது நீதிபதி பின்கேயின் தீர்ப்பை எதிர்த்தார் பாரதியார். அதற்காக இந்தியா பத்திரிகை ஆசிரியரை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அப்பத்திரிகையின் ஆசிரியர் ஸ்ரீ சீனிவாசன் கைது செய்யப்பட்டு ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். சிறை செல்வதை தவிர்க்க விரும்பிய பாரதியார் புதுச்சேரியில் தஞ்சம் புகுந்தார். தனது இருபத்தி ஏழாவது வயதில் புதுவை புகுந்த பாரதியார் சிதம்பரனாரும் சிவாவும் சிறையில் கொடுமைப்படுத்தப்பட்டதை அறிந்து குமுறினார், பதறினார், பாடினார். இந்தியாவிற்கு பிரிட்டிஷார் வழங்கிய மின்டோ மார்லி சீர்திருத்தத்தை கேலி செய்தார். வாஞ்சிநாதன் ஆஸ் ஆஷை கொலை செய்த செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்றார். அதை ஒரு துரதிர்ஷ்டமான சம்பவம், எதிர்பாராத விபத்து என்று வர்ணித்தார்.
ஆஸ் கொலையை வன்மையாக கண்டித்து எழுதினார் பாரதியார். அவருக்கு அரசியல் கொலைகளிலும் ஆயுத புரட்சிகளிலும் நம்பிக்கை இல்லை. புதுவை வாசம் பாரதியாரை தேசிய கவிஞராகவும் இலக்கிய படைப்பாளியாகவும் உரைநடை கட்டுரையாளராகவும் தத்துவ ஞானியாகவும் மனிதாபிமான முனிவராகவும் மாற்றியது. புதுவை புகலிட வாழ்க்கையில் சலிப்புற்று தனது மனைவி மக்களோடு தமிழ்நாடு திரும்பிய பாரதியார் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். நோய்வாய்ப்பட்ட பாரதியார் சில வாரங்களில் நிபந்தனையின் பேரில் விடுவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் மாதம் ரவுலட் சட்டம் எதிர்ப்பு பற்றி தமிழ்நாட்டு தலைவர்களுடன் பேச சென்னை வந்த காந்தியடிகளை சந்தித்து பேசினார் பாரதியார். மிதவாதியான பாரதியார் தீவிரவாதியாக மாறி பயங்கர புரட்சி வழியை தவிர்த்து அகிம்சாவாதியானார். அவரது தேசபக்தி பாடல்கள் மக்களிடையே நாட்டு விடுதலை உணர்ச்சி பெருக்கை ஏற்படுத்தின. அதற்கடுத்து வ உ சிதம்பரம் பிள்ளை. வங்கப் பிரிவினையின் விளைவாக எழுந்த சுதேசி இயக்கம் தமிழ்நாட்டுக்கு அளித்த தவ புதல்வன் வ உ சிதம்பரம் பிள்ளை. கோவில்பட்டி தாலுகாவில் உள்ள ஒட்டப்பிடாரம் என்ற சிற்றூரில் பிறந்தவர் வ உ சி. வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றிய தானாபதி பிள்ளையின் குடும்ப வழித்தோன்றல் ஆவார். தூத்துக்குடியில் வழக்கறிஞராயிருந்த அவர் ராமகிருஷ்ணானந்தர், அபேதானந்தர், பிரம்மானந்தர் ஆகிய வங்கத் துறவிகளோடு தொடர்பு கொண்டு சுதேசி இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். கடல் வழி வந்த வெள்ளை வியாபாரியை கடல் வழியே அனுப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய கம்பெனிகள் சட்டப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறாம் தேதி சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி பதிவு செய்யப்பட்டது. காலியா, லாவோ என்ற பெயருடைய இரண்டு கப்பல்களும் சரக்கு மூட்டைகளை ஏற்றுவதற்கு வசதியாக இரண்டு இயந்திர படகுகளும் வாங்கப்பட்டன. ஆங்கிலேய வியாபாரிகள் அரசாங்கம் ஏற்படுத்திய கடுமையான கொடுமையான இடர்பாடுகளுக்கிடையே கப்பல்களை ஓட்டினார் வ உ சி.
சுதேசி கப்பல் கம்பெனி நிறுவியதோடு நில்லாமல் சுதேசி இயக்கத்தை பல தொழில்துறைகளுக்கும் விரிவுபடுத்தினார். கப்பலோட்டிய தமிழன் வ உ சி தூத்துக்குடியில் தருமலங்க நெசவுச்சாலை, தேசிய பண்டகசாலை ஆகியவற்றை தோற்றுவித்தார். சென்னை நகரில் சென்னை விவசாய கைத்தொழில் சங்கம் லிமிடெட் ஒன்றை நிறுவினார். தனது சுதேசி பணிக்கு மக்களிடையே ஆதரவை திரட்ட வி. சர்க்கரை செட்டியார் தலைமையில் சென்னை நகரில் சுதேசி பிரச்சார சபையும் அமைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இறுதியில் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் வ உ சி, ராஜாஜி, கஸ்தூரி ரங்க ஐயங்கார், ராமலிங்கம் பிள்ளை, சத்தியமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் காங்கிரசுக்கு தீவிரவாதிகளை அதிக அளவில் அழைத்து வருமாறு அரவிந்தர் வ உ சிக்கு கொடுத்த தந்தியை தமிழ்நாட்டு திலகரான அவர் சென்னை சென்று பாரதியாருடன் மண்டயம் சீனிவாசகாச்சாரியாருடன் கலந்து பேசி தமிழ்நாட்டு பிரதிநிதிகளை சூரத் மாநாட்டுக்கு அழைத்துச் சென்றார். சூரத் மாநாட்டு பந்தலில் ஏற்பட்ட ரகளையின் போது வ உ சி, துரைசாமி ஐயர், சுரேந்திரநாத், எத்திராஜ், திருவல்லிக்கேணி கிருஷ்ணமாச்சாரி, பாரதியார், சீனுவாச்சாரி, சர்க்கரை செட்டியார் ஆகியோர் தமிழ்நாட்டு தீவிரவாதிகள் திலகரை சூழ்ந்து கொண்டு அவருக்கு பாதுகாப்பு அளித்தனர். சூரத்தில் இருந்து திரும்பிய வ உ சி பிபின் சந்திரபாலர் விடுதலையான நாளை விமரிசையாக கொண்டாட திட்டமிட்டார். வ உ சி கோயம்புத்தூர் சிறையில் அடைக்கப்பட்டார். அங்கு அவர் அரக்கத்தனமான கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார். ஆஸ் கொலை செய்யப்பட்டதை தனக்கு கிடைத்த நற்செய்தியாக கருதினார் வ உ சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு டிசம்பர் இறுதியில் விடுதலை செய்யப்பட்டு விட்டார் வ உ சி. எனினும் அவரது சுதேச கப்பல் கம்பெனியை காப்பாற்ற முடியவில்லை. அது கவிழ்ந்துவிட்டது. அதோடு தமிழ்நாட்டு அரசியலிலே வ உ சி சகாப்தம் முடிந்தது எனலாம் என்று கருதுகிறார் ம பொ சிவஞானம். அதற்கடுத்து சுப்பிரமணிய சிவா. வ உ சியும் சிவாவும் தமிழ்நாட்டு சுதேசி இயக்கத்தின் இரட்டையர்களாக திகழ்ந்தார்கள். வ உ சியை போன்றே சிவாவும் ராமகிருஷ்ண விவேகானந்தா வேதாந்த இயக்கத்தில் ஈடுபட்டு அதன் வழி சுதேசி இயக்கத்துக்கு ஈடுபட்டவர். சுதந்திரானந்தா என்ற புனைப்பெயரை சூட்டி கொண்டவர் சிவா. மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த வந்தல் வத்தலகுண்டு வாசியான இளைஞர் சிவா தூத்துக்குடி வந்து வ உ சியுடன் இணைந்து செயல்படலானார். சுதேசி இயக்க பிரச்சாரத்தில் இவ்விருவரும் தீவிரவாதியாக பங்கு கொண்டனர்.
பிபின் சந்திரபாலர் விடுதலை நாளை மீறி தாமிரபரணி பொதுக்கூட்டத்தில் பேசியதற்காக வ உ சியுடன் சிவாவும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். திருச்சி சிறையில் அடைக்கப்பட்ட சிவா பல கொடுமைகளுக்கு உள்ளானதோடு தொழுநோயால் பாதிக்கப்பட்டார். எனவே அவர் சேலத்தில் தொழுநோய் கண்ட கிரிமினல் குற்றவாளிகள் அடைக்கப்பட்டிருந்த சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டார். சிறையிலிருந்து விடுதலையான சிவா தருமபுரி மாவட்டத்தில் பாப்பாரப்பட்டியில் பாரதி ஆசிரமம் என்ற பெயரால் தேசபக்தர்களின் பாசறை ஒன்றை நிறுவி இளம் தேசாபிமானிகளுக்கு நாட்டு விடுதலை போருக்கான பயிற்சி அளித்தார். பாரதியாரின் தேசிய பாடல்களை பாடிச் செல்வதற்கென பாரத ஆசிரிய பாடல் குழுவை அமைத்தார். சிவாஜி, தேசிங்கு ராஜன் ஆகிய மாவீரர்களின் வரலாற்றை நாடகங்களாக்கினார். ஏகாதிபத்திய எதிர்ப்புணர்ச்சியை தூண்டும் வகையில் நாடக உரையாடல்களை எழுதினார். பாடியும் பேசியும் நடித்தும் மக்களிடையே விடுதலை உணர்வை ஊட்டி வந்தார் சிவா. அரசுக்கு எதிராக செயல்பட்டார் என சிவா மீது நான்கு முறை குற்றம் சாட்டி வழக்கு தொடுத்து தண்டித்தது அரசாங்கம். தேச சேவையிலும் சரி, சிறைப்பட்டு இன்னலுற்ற தியாகத்திலேயும் சரி, சிவாவுக்கு இணையாக இன்னொரு தேசபக்தரை சொல்ல முடியாது என்று புகழாரம் சூட்டியுள்ளார் ம பொ சி. அதற்கடுத்து நண்பர்களே, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு என்பதை பற்றிய மூன்றாவது வகுப்பாக இது பார்க்க பார்த்திருக்கிறோம். அதாவது பார்ட் த்ரீ வீடியோவாக இது இருக்கிறது. இன்னும் சில பார்ட் வீடியோக்கள் வர இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு பெரிய பகுதி இது. எனவே இன்றைய வகுப்பு இதோடு முடித்து கொள்ளலாம் நண்பர்களே. அதற்கடுத்து இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போதுதான் உங்களுக்கு எளிதில் புரியும். அதிக நேரம் வீடியோ போட்டால் உங்களால் பார்க்கவும் முடியாது, நினைவில் வைத்து கொள்ளவும் இயலாது. எனவே உங்களுடைய நலன் கருதி தான் வீடியோவானது புரிந்து கொள்வதற்கு வசதியாக சுலபமாக வெளியிடப்படுகிறது நண்பர்களே. இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வரியும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் இந்த வரிகளை அப்படியே சில நேரங்களில் கேட்டிருக்கிறார்கள். இனிவரும் தேர்வுகளிலும் இந்த வீடியோக்களிலிருந்து பெரும்பாலான கேள்விகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி தான் இது. அதாவது டிஎன்பிஎஸ்சி அனைத்து தேர்வுகளிலும் இந்த பகுதியானது இடம்பெற்றுள்ளது. அதாவது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு என்பது கட்டாயமாக இடம்பெற்றுள்ளது. தவிர்க்க முடியாத ஒரு தலைப்பு. அதனால்தான் இதை ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்து வருகிறோம். நண்பர்களே, நன்றாக படியுங்கள், தேர்வில் வெற்றி பெறுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.